வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். இந்த மிஸ்டேக் வந்து யாரும் பண்ணிடாதீங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நண்பர்கள் வந்து இந்த மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு இப்போ தான் வந்து லைசன்ஸை வந்து அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. கிளாஸ் 3Cயை கன்வெர்ட் பண்ண போகும்போது இந்த மிஸ்டேக் மட்டும் பண்ணாதீங்க. அது என்ன மிஸ்டேக்கு, எது எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலிமா ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைய பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து என்ன மிஸ்டேக் வந்து பண்ணாமல் இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை வந்து ஆன்ல கொடுத்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ வந்து வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் வந்து லைக் பண்ணால் தான் என்னுடைய வீடியோ வந்து ரெக்கமெண்டேஷனில் வந்து நிறைய பேருக்கு போக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், வீடியோ வந்து லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்னென்ன தப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் தவறு நம்ம பண்ணக்கூடாது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய photo, passport size photo white colour background உள்ள மாதிரி நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கணும். அது வந்து சிங்கப்பூரில் எடுத்ததாக இருக்கணும். நீங்கள் இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சம்டைம் வந்து ஃபோட்டோ கிளியர் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க. எனக்கு நான் போகும்போது அனுப்பிச்சி விட்டாங்க. அப்போ வந்து நான் அப்பாயின்மெண்ட் போட்டு போகலை, டேரெக்டாக போயிருந்தேன். ஸோ வந்து என்னை வந்து போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் இப்போ வெளியில் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கொண்டே உள்ளே மறுபடியும் கொண்டே சப்மிட் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து அப்ரூவ் பண்ணாங்க. இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வந்து போயிட்டு ஒரு நண்பர் வந்து ஃபோட்டோ வந்து தெளிவாக இல்லை அப்படின்னு வந்து அவங்கள ரிட்டன் அனுப்பிச்சி விட்டாங்க. ரிட்டன் வந்து வெளியில் போயிட்டு எடுத்துகிட்டு வந்து உள்ளே வந்து மறுபடியும் கொடுத்துருப்பார் போல். அவரை வந்து மறுபடி நீங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி மறுபடி வாங்க, எப்பவும் போல் வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. அவரால் வந்து கன்வெர்ட் பண்ண முடியாமல் போச்சு. ஸோ இந்த தப்பு நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ ரெண்டாவது பெரிய தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 4-5 பேருக்கு மேலே வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு அண்ணன் போயிட்டு அந்த தப்பு பண்ணியிருந்தார். ஸோ மறுபடியும் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி இப்போ லைசன்ஸ் வந்து கையில் வாங்கிட்டார். அது என்ன தப்புன்னு நான் வந்து சொல்கிறேன். உங்களுடைய அட்ரஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த அட்ரஸில் தான் அவங்க வந்து போஸ்ட் மூலியமாக உங்களுடைய லைசன்ஸை வந்து சென்ட் பண்ணி விடுவாங்க. இந்த அட்ரஸ் வந்து நீங்கள் டார்மெட்ரி அட்ரஸ்ஸு கொடுக்கலாம், இல்லாட்டி ஹெச்டிபியில் வந்து யார் இருந்தாங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டோ இல்லை நீங்களே இருந்தீங்கனாலும் அந்த அட்ரஸை கொடுங்க. அடுத்து வந்து கம்பெனியில் நிறைய பேர் வந்து அட்ரஸ் கொடுப்பீங்க, கம்பெனி அட்ரஸ்ஸு. கம்பெனி அட்ரஸ் கொடுக்குறது நீங்கள் வந்து கம்பெனியில் வந்து ஒரு சூப்பர்வைசரோ யார்கிட்டயாவது கேட்டுக்கிட்டு கொடுங்க. சில பேர் வந்து கம்பெனிக்கு தெரியாமல் வந்து நீங்கள் போய் லைசன்ஸ் எடுப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து டார்மெண்ட்டில் தங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் அந்த அட்ரஸை தாராளமாக கொடுத்து நீங்கள் வந்து லைசன்ஸை வாங்கிக்கலாம். டார்மெண்ட்ரியில் கொடுத்தீங்கன்னா செக்யூரிட்டி ஆஃபீஸில் வந்து நீங்கள் அந்த வெளியில் வந்து வச்சுருப்பாங்க மெயில் இது. ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.
இதே வந்து உங்கள் ஃப்ரெண்டு யாரும் வந்து HDB இதில் வந்து இருக்காங்கன்னா, ஸோ அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு நீங்கள் அந்த அட்ரஸை வாங்கி நீங்கள் கொடுத்தீங்கனாலும் அவங்க வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ இவ்வளோ தான். நீங்கள் வந்து அட்ரஸ் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அட்ரஸ் ஃபில் பண்ணும்போதோ கொடுக்கும்போதோ கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து அட்ரஸ் தப்பாக கொடுத்துட்டிங்கன்னா மறுபட்டி நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி நீங்கள் போய்ட்டு நேரில் வந்து லைசன்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். அதை பார்த்துக்கோங்க. இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதான் சொல்லணும்னு நினச்சி சொல்லிட்டேன். இதுக்கு வந்து எப்படி நம்ம அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். அதுக்கு ஒரு QR code இருக்குது. நீங்கள் அந்த QR கோடை நான் அந்த வீடியோட எண்டில் வந்து ஷோ பண்ணுறேன். நீங்கள் யாரும் வந்து இந்த தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்து சப்மிட் பண்ணி நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி நீங்கள் நேரில் போய் வாங்கிக்கலாம். ஸோ அவ்வளோதான்.
இந்த QR கோடை வந்து ஸ்கேன் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை வந்து புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அங்கே போய்ட்டு உங்களுடைய 3C லைசன்ஸை வாங்கிக்கலாம்.
இந்த தகவல் சொல்லணும்னு நினச்சேன் சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் டிரைவிங் லைசன்ஸ் சம்மந்தமாக போகிற வீடியோ மற்ற வீடியோக்களும் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.